இந்த நாற்பது பேர் சாவுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? அவங்கள சாவடிக்கணும்னு விஜய்க்கு ரொம்ப ஆசையா என்ன? இல்லை அவங்கள சாவடிச்சு தான் நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா அரசியலில் ஃபேமஸ் ஆகணும்னு ஏதாச்சும் பிளான் போட்டு விஜய் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாற்பது பேர் சாவுக்கும் விஜய் பொறுப்பேற்கணுமா, இல்லை விஜய் மேலே கேஸை போட்டு விஜயை முடிச்சு விடணுமா? என்னடா பேசுறீங்க நீங்கள்லாம் அப்படின்ற மாதிரி நிறையா பேசுகிறாங்க. அதாவது விஜய்க்கும் இந்த மாநாட்டுக்கும் அந்த மாநாட்டில் செத்து போனவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மாநாடு அவரோடது தான், ஆனால் அந்த மாநாட்டில் செத்ததுக்கு அவர் பொறுப்பாக முடியாது. இது முழுக்க முழுக்க எதிர்கட்சியோட சதின்றாங்க. என்னன்னா இதுக்கு வந்து திமுக பொறுப்பேற்றுக்கணும். விஜய் வந்து மாநாடு போட்டு அவரோட அந்த அரசியல் வியூகத்தை எல்லாருக்கும் வந்து விரிச்சு காமிச்சாப்புல இல்லையா, அதுக்காக பலியான அந்த நாற்பது பேர் அரசாங்கம் தன்னோட தலையில போட்டு அந்த பாவத்தை மட்டும் அரசாங்கம் தன்னோட தலையில போட்டுக்கணும் இல்லையா? செத்து போனதுல பத்து பேர் குழந்தைங்க. அந்த பத்து பேர் குழந்தைங்களோட அப்பா அம்மா உசுரோட இருந்தா முதல்ல அவங்கள கூட்டிட்டு வாங்க. ஏன்னா இதை விஜயே சொல்லியிருக்காரு. உண்மையில இந்த படத்துக்கு முன்னாடி போடுவாங்களா டைலாக், கர்ப்பிணி பெண்கள், இதயம் பலவீனமானவங்க, பெரியவங்க, இதை பார்க்காதீங்க. அதே மாதிரி அவரும் சொல்லியிருக்காரு, என் கூட்டத்துக்கு வராதீங்கடான்னு இருக்காரு. உங்களெல்லாம் நான் கூப்பிடவே இல்லை, நீங்க வரலன்னா ஒன்றும் வெறிச்சோடியெல்லாம் கிடக்காது, வீட்டுக்குள்ள இருங்க, குழந்தைகளை கூட்டிட்டு தயவு செய்து வராதீங்கன்னு இருக்காரு. இவங்க மண்டையில ஏறிச்சா இல்லையான்ற பத்து குழந்தைங்க சார். அதாவது இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது ஒரு ஒரு ஆள் ஒய்ஃப் ஒன்பது மாதம் கர்ப்பம், ஒரு இருபத்தாறு வயசு, செத்துட்டான். கூட்டத்தில் நசுங்கி செத்துட்டான். இதுல விஜய்க்கு எந்த சம் அதாவது விஜய்க்கு சம்மந்தம் இல்லை. விஜய் வந்து இதுக்காக பொறுப்பேற்க வேண்டாம் வேண்டாம் அவர் குற்றமே பண்ணலை. ஏன்னா அவர் உண்மையில சாவடிக்கணும்னு நினைக்க மாட்டார். ஒரு பேசிக் கர்டசின்னு ஒன்று இருக்கா இல்லையா? கூட இருந்தவன் கூட இருக்கும் போதே செத்து போயிட்டான். அதாவது ஒருவேளை தவெக தலைவருக்கு தாண்டி போனதுக்கப்புறம் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னை லேண்ட் ஆனதுக்கப்புறம் விஷயம் தெரியுது, அவரால் வர முடியல, இரங்கல் தெரிவிக்கிறாரு, பத்திரமா பார்த்துக்கங்க, தன்னோட தொண்டர்களுக்கு வந்து உத்தரவை போடுறாரு, அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கு எடுத்துக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனா எப்ப கிளம்புனாரு? பேசிக்கா எப்ப கிளம்புனாரு? அந்த இடத்துல சாவு விழுந்துகிட்டு இருக்கும் போதே கிளம்பிட்டாரு சார்.
மயக்கம் போட்டு ரெண்டு மூணு பேர் அங்கங்கே விழுக ஆரம்பிச்சாங்க தெரிஞ்சோன்னா கூட்டத்தை கலைச்சிட்டாரு. ஓகே, இதோட நிறைவடைகிறது, மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். கிளம்பி அவர் மாட்டுக்கு போயிட்டார். ஒரு நியாயமான மனுஷன் என்ன, அதான் உங்களோ உங்களோட உங்களா நிற்கிறேன், உங்கள் விஜய், இதெல்லாம் இருக்கு இல்லையா, நியாயம்தான், கரெக்டு. அந்த இடத்துக்கு என்ன நம்ம பதில் சொல்லுவோம், எப்படி ப்ரூவ் பண்ணுவோம், எங்கே போகணும், உங்க கூட தானே நிற்கணும். அதாவது பாதிக்கப்பட்டவங்க நாற்பது பேர் வரிசையாக விழுந்தாங்க இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் ஏர்போர்ட் ஏறுறதுக்குள்ளேயே என்ன நிலவரம் அப்படின்றது எல்லாம் அவருக்கு போயிருக்கும். இருந்தீங்கன்னா உங்களை போட்டு பசஞ்சிருவாங்க. தயவுசெய்து சார், கேஸு நம்ம மேலே விழுந்தாலும் விழுந்துன்னு சொல்லிட்டு மனுஷன் கிளம்பிட்டாப்புல அப்படின்றாங்க. அப்படி பயப்படுறவன் எதுக்கு தேவையில்லாம இறங்கி இந்த பாலிடிக்ஸுக்கு வரணுன்ற யார் அந்த நாற்பது பேர் யாருக்கா உசுரை கொடுத்தாங்க? அவங்க குடும்பத்தை காப்பாற்றவா? அவங்களுக்காகவா போராடி இப்ப நாற்பது எதுக்காக உங்களுக்கு பார்க்கறதுக்கு கூடுறாங்க? உங்களுக்காக தானே சார். இப்படி அனாதை புணமா போட்டு நீங்க மட்டும் கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்காக அவங்க வந்ததுல என்ன அவங்களுக்கு மரியாதைன்னு கேட்கணும்ல. இதுல வேற இது எப்படி எல்லாமே கவர்மெண்ட் தான் பொறுப்பு. இடத்த ஒழுங்கா கொடுக்காம விட்டாங்க. அவங்க கேட்ட இடம் இதை விட ரொம்ப நெரிசலான குறுகலான இடமா, இதை விட அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியாது கவர்மெண்ட். அதை போலீஸ்காரங்க பார்த்து தான், அதை எடுக்காதடா வம்பா போயிடும், நீ அதை கேட்கறதுக்கு இதை வாங்கிக்க சொல்லி இதை எடுத்து கொடுத்தாங்க. ஐநூறு போலீஸ் உள்ளே இறங்கியிருக்காங்க. எவன் போலீஸ் பேச்சை கேட்கிறான் முதல்ல? அங்கே இருக்கிறவன் ஏதாச்சும் ஒரு போலீஸ் சொன்னா போலீஸ் எங்களை அடக்குகிறது, ஒடுக்குகிறது, முடு இதானே வேலையா திரியிறாங்க. நாலு வயசு பிள்ளைய அந்த எவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியுமா தெரியாதா? நாலு வயசு பிள்ளைய எவன்டா தூக்கிட்டு போக சொன்ன உங்களை? அதான திருவிழாவா, பொருட்காட்சியா, கண்காட்சியா, இல்லை சுற்றுலா தலமா? அது நாலு வயசு பிள்ளைய தூக்கிட்டு போறது. இப்போ ஏற்கனவே எவ்வளவு கூட்டம் இருக்கு, எங்கெங்கே எப்படி நடந்தது, இது எல்லாத்தையுமே வழக்கமா காமிச்சாங்களா இல்லையா? நமக்கு அறிவு வேண்டாம், நமக்கு அறிவு வேண்டாம். விஜயை விட்டுருங்க, தன்னோட லாபத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு பொசிஷன் தான் பொலிட்டீஷியன். உண்மை புரிஞ்சு நான் விஜய் மட்டும் எல்லாருமே அதுதான், கூட்டத்தை காமிக்கணும். அதை நடத்துறதுக்கு வக்கு இருக்கா? இந்த இடத்துல இவ்வளவு பேர் இருக்கிறது போலீஸ் தெரியாதா? அவர் நாலு நாளைக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாண்டா இபிஎஸ் வந்துட்டு போனார் இங்க. அதே எக்ஸாக்ட் இடத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு போனார். வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. அது தெரியுமா? வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஏன்னா அவரோட இது அவ்வளவுதான். இப்ப இவ்வளவு பேர் வந்தியல்ல, கவர்மெண்ட் கணிக்கல, நீங்க கட்சிக்காரன் கணிச்சிருப்பீல்ல. அந்த ஏரியாவில் உள்ள இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இடத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது, ஏறி எவ்வளவு உடைச்சாங்க, எவனுக்காச்சும் அடங்குனாங்களா?
அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாரோட கடமை? பிளான் போட்டு முடிக்கிறாங்க. பிளான் போ ஐயா, இதெல்லாம் அரசியல் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது, அதெல்லாம் யாருமே இல்லைன்னு சொல்ல. ஆனா இதெல்லாம் எதுக்க நின்று ஃபேஸ் பண்ண வேண்டியது யார்? யாருக்கும் பயப்பட மாட்டேன். சிங்கம் கரெக்டாக தான் அந்த டைமுக்கு வேட்டையாடத்தான் வெளியில வரும். இன்னைக்கு உங்களை வேட்டையாடுறதுக்கு உள்ளேருந்து ஆள் ஆளு கிளம்பிட்டு இருக்காங்க. என்ன வேணா புரிய வேட்டையாடுறப்ப மறுபடியும் கோகைக்குள்ளே போயிட்டு உட்காந்து பதுங்கிக்க புரியல. ஏன்னா யாருக்காக இப்போ உட்காந்து எல்லாம் கதறிட்டு இருக்காங்க? அந்த நாற்பது பேரோட கதி என்ன? இருந்து அவங்க கூட எல்லாத்தையும் பார்க்க வேண்டாமா? இதில் கரண்ட் கட்டாது, ஜென்ரேட்டர் ரூம்குள்ளே போணுச்சுன்னா கரண்ட் கட்டாமல் வேற என்னடா பண்ணும்? மைக்கு பேசுறதை கேட்க மாட்டேங்குது. எத்தனை மணிக்கு வர சொன்னாங்க? எத்தனை மணிக்கு வர்றேன்னு சொன்னாங்க? மூணு மணிலேருந்து பத்து மணி வரையும் பர்மிஷன் கேட்டு திடீர்னு பதினொன்னே முக்காலுக்கு ஆள் வந்துருவாப்புலன்னு சொல்லி அத்தனை பேரையும் எல்லாத்தையும் உட்கார வச்சு, அது தண்ணி இல்லை, சோறு இல்லை, சரியான மொட்டை வெயில நிற்க வச்சிருக்காங்க. ஏழு மணிக்கு எதுக்கு ஆடிக்கிட்டு வர்ற கேட்பாங்க. ஏழு மணி வரைக்கும் உனக்கு என்ன வேலை? உங்களை யார் ஏழு மணிக்கு அப்படி வர்றா இருந்தால் ஏழு மணிக்கு தான் வருவார். தேவையில்லாமல் இந்த கூ அப்படி ஒருவேளை இப்படிலாம் கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த ஏரியா தவிர வேறு எவனா சொன்னாலும் நான் கூட்டத்தில் பேச மாட்டேன், கூட்டத்துக்கே வர மாட்டேன். எனக்கு அவங்க உசுறு தான் முக்கியம். இப்படிலாம் நீங்கள் பண்ணாதீங்க. இதெல்லாம் நடக்கும்னு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். ஆனால் ஏற்கனவே எதிர்பார்த்தது பெரிய பெரிய இடமா போட்டதுனால பிரச்சனை. திருச்சி தப்பிச்சுக்கிச்சு, டெஸ்ட்டு மிஸ்ஸு. இல்லாட்டி மரக்கடையில் தூக்கி வச்சு மிதி மிதி மிதிச்சிருப்பாங்க. இவங்களை என்ன பண்ணலாம் இப்போ சொல்லுங்க? இதுல யாரு மேல என்ன தப்பு? விஜய்க்கும் இந்த கொலைக்கு, இது கொலை தான், இது எதிர்பாராத அசம்பாவிதம், இது கொலை. தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் மிதிப்பட்டு மூச்சு திணறி செத்து போயிருக்காங்க. பிள்ளை ஒரு குடும்பமே காலியாக போச்சு. இதுக்கு யாரு பொறுப்பேற்றுக்கணும்? நீங்களே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, வேற யாரும் வேண்டாம்.